ஏன்னா அங்கேருந்து கட்சியில இருந்து நிறைய பேர் அங்கே போய் சேர்றதும், அங்கேருந்து நிறைய பேர் இங்கே வர்றதும், அது மட்டும் இல்லாமல் பிஜேபியில் உள்ள பாதி பேர்த்துக்கு சீமான் அவர்கள் சீட்டு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க நிறைய.
அண்ணன் சீமான் அவர்களையும் அண்ணாமலை அவர்களையும் ஒப்பிட்டு பேசுவது தவறு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு சொல்கிறேன், அவர் புகைப்பட ஆகட்டும், எப்படி மோடி இருந்தாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறாரு அவர். அவரை பின்பற்றி போகிறது தான் இவரோட வேலை. அது அவர் செய்கிற அதே ஊடக கவர்ச்சிகள், விளம்பரங்கள், இதெல்லாம் செய்கிறது தான் அண்ணாமலையோட வேலை. அப்போ இப்போ இந்த மாதிரி விளம்பரம் பண்ணுறவங்களும் நாங்களும் ஒன்றும் இல்லை. ஏன்னா எங்களை எந்த விதமான ஒரு ஊடகமும் காமிக்கலை, எந்த விதமான செய்திகளும் போடல. நீ ஏன் காமிக்கலன்னு சொல்லுங்க பாருங்கள். நீங்கள் வந்து கடந்த இந்த ஒரு மூன்றாண்டு காலமாக அண்ணாமலை அவர்கள் எத்தனை ஒரு எத்தனை நிகழ்ச்சிகளை வந்து அவர் வந்து பேசுகிற ஒரு மேடை பேச்சு பேசுகிற மாதிரியோ, இல்லைனாக்கா ஒரு பொது நிகழ்ச்சியில் பேசுகிற மாதிரியோ எத்தனை நிகழ்ச்சிகள் இந்த ஊடகம் காமிச்சுங்க பாருங்கள், ஒன்றுமே இருக்காது. முழுக்க முழுக்க செய்தியாளர் சந்திப்பு, பத்திரிகையாளர் சந்திப்பு, இந்த பேட்டிலேயே அந்த காலத்தை ஓட்டின ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மட்டும்தான். பேட்டியை கொடுத்து பேட்டி கொடுத்தே கட்சியை வளர்க்க முடியாது உங்களுக்கு. களத்தில் நின்று வேலை பார்க்கணும் அப்படின்னா தான் உண்மையான போட்டி உங்களுக்கு. இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் களத்தில் நின்று போட்டி போடுறதுக்கு நீங்கள் வந்து அதுக்கு வந்து ஈக்குவலாக இவரை வந்து எப்படி நீங்கள் சேர்க்க முடியும்? சென்னையில் வந்து பூர்வக்குடி மக்கள் அகற்றுறதாக அந்த போராட்டங்களாகட்டும், இல்லைன்னா எந்த ஒரு பகுதியில் இயற்கை வளங்கள் கனிம வளங்களை கடத்தி போகிற போராட்டங்களாகட்டும், இந்த மாதிரி எந்த ஒரு மக்கள் பிரச்சனைனா களத்தில் நிற்கிறது அண்ணன் சீமான். இதே மாதிரி எந்த விதமான ஒரு மக்கள் பிரச்சனைக்கு நிற்காத ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அண்ணாமலை. அப்போ எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் ஒப்பிட்டு பார்க்க முடியும்? நீங்கள் அண்ணாமலை வந்து அவர் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி எப்படி சொன்னால் அந்த ஒரு விளம்பர அரசியலை முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்காரு. இந்த விளம்பர அரசியல்வாதிக்கும் உண்மையான அரசியல்வாதிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதனால் இவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் ஒப்பிடுறது மிகப்பெரிய தவறு. அவர் ஒருபோதும் எங்களை முந்த முடியாது. அவர் வந்து அண்ணன் சொன்ன மாதிரி அவர் மேஸ்திரி, ஓனரே முந்த முடியல தமிழ்நாட்டில் நேரடியாக. அப்படின்றப்ப எப்படி? ஏன்னா எங்களை தாண்டி நோட்டா கீழே போனவங்க அவங்க ஓனர் இருக்கும்போதே மேஸ்திரி வந்திருக்காரு, இவர் எப்படி எங்களை முன்னேறி போக முடியாது? ஒருபோதும் வாய்ப்பு இல்லை.
இப்போ ரீசெண்டாக நாம் தமிழர் கட்சியோட சின்னம் முடக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அதை அண்ணாமலை தான் முடக்குனாங்க, பிஜேபி தான் முடக்குனாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க.
இல்லை, நீங்கள் வந்து அண்ணாமலை தான் முடக்கினார் அப்படின்னு சொல்றது தவறு. அது நம்ம இப்போ பொதுவாக சொல்லிட்டோம்னா முடக்குனது வந்து பாஜக அரசு, பாஜக கட்சி. பாஜக கட்சினா ஒட்டுமொத்தமாக இந்தியாவும் சேர்த்து, ஏன்னா இந்திய தேர்தல் ஆணையம் பாஜக மட்டும், பாஜக தான் நம்ம சொல்கிறோம். அதில் வந்து அண்ணாமலை தான் சொல்ல செய்யணும்னு நம்ம சொல்ல முடியாது. அண்ணாமலை தமிழகத்தினுடைய தலைவர், அவ்வளோதான். அவர் முடிவு பண்ணுற இடத்துல எப்பவுமே அவர் கிடையாது, முடிவுக்கு செயல்படுற இடத்துல அவர் இருக்கார் அவர். அதனால் இவர் சொல்லியிருக்கலாம், இவர் சொன்னதுனால அவங்க செஞ்சுருக்காங்க. ஏற்கனவே வந்து அண்ணன் சொன்ன மாதிரி தான் கூட்டணி பேரம் எங்களோட பேசப்பட்டுச்சு. அந்த கூட்டணி பேரத்துக்கு ஒத்து போகிறதுனால தான் இந்த என்ஐஏ ரைடு, இந்த சின்னங்கள் பறிப்பு இதெல்லாம் போச்சு. அது இல்லாமல் வந்து இந்த சின்னங்கள் வந்து முடக்க முடக்குனதுக்கும் காரணம் வந்து ஆளக்கூடிய பாஜக அரசு மட்டும், பாஜக அரசு தான் சொல்லணுமே தவிர நீங்கள் ஒட்டுமொத்தமாக சி அண்ணாமலை மட்டுமே காரணம் இல்லை. அண்ணாமலை இன்ஃபார்மர், செயல்படுத்தினது அரசு, அவ்வளோதான். அந்த மாதிரி தான் அவங்க சின்னத்தை. அதனால இவர் வந்து எங்களை எதிர்த்து இது பண்ணுறாங்க. ஏன் அப்படி அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆளுமை உள்ளவர்னா அவர் உதவி செய்கிற சின்னத்தை முடக்கிற வேண்டியதானே, இல்லைன்னா ரெட்டலை சின்னத்தை முடக்கிற வேண்டியதானே? அவரால் முடியாது. ஏன்னா அது அவங்களுக்கு இது இல்லை. அவங்க நோக்கம் வந்து நாம் தமிழர் கட்சியோட வாக்கு வராமல் இருக்கிறதுக்கு இங்கேருந்து ஒரு அவர் வந்து ஒரு ரகசிய உளவு சொல்கிறாப்புல, சின்னத்தை முடக்கினா நம்ம வந்து வென்றலாம்னு சொல்கிறாப்புல. இந்த உளவு சொன்னதை வச்சுக்கிட்டு அவங்க மத்திய அரசு இதை செயல்படுத்துச்சு, அவ்வளோதான்.
இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க பிஜேபியை விட்டு அண்ணாமலை வெளியே வந்து தனியாக கட்சி துவங்கினாலுமே அண்ணாமலை பெரிய வாக்கு வங்கி பெற்றுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க.
அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம இந்த தேர்தலில் போட்டிட்டப்போ நமக்கு வந்து விவசாய சின்னத்தை ஒருத்தர் கொடுத்தாரு பார்த்தீங்களா ஒரு கட்சி. அவர் ஏற்கனவே பிஜேபிலேருந்து வெளியே வந்தவர். அவர் ஒரு கட்சியை தொடங்கினார், எழுபத்தஞ்சு ஓட்டு வாங்கினார் அந்த இடத்துல.
சட்டமன்ற தேர்தல். இதே மாதிரி தான் இவர் இருப்பார். இவர் வந்து என்ன செய்யறாருன்னா, இப்போ வந்து பாஜகவோட அந்த ஊடக பலத்தையும் பாஜகவோட அந்த அதிகார பலத்தையும் கையில வச்சுக்கிட்டு இவர் வந்து அந்த அப்படி பேசுறது இப்படி பேசுறதுன்னு பேசிட்டு இருக்காரு. இவர் மட்டும் அந்த இதை தாண்டி வெளியில வந்தாருன்னு வச்சுங்களேன், சவுக்கு சங்கரோட நிலைமை தான் இவருக்கு. சவுக்கு சங்கர் இன்னைக்கு என்னங்க எங்க இருக்காரோ அந்த இடத்துல கண்டு உறுதியாக கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அதனால இவர் ஒன்றும் மிகப்பெரிய ஆளுமைலாம் ஒன்றும் கிடையாது. இவர் பண்ணது ஒரு ஸ்கிரிப்ட் அரசியல். அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு ஸ்கிரிப்ட் அரசியல் புரியிருக்கும், களத்தில் என்ன அரசியல் புரியும் உங்களுக்கு வித்தியாசம் இருக்கும் உங்களுக்கு. இவர் ஒரு இடத்துக்கு போறாருன்னா போறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல இவரை பத்தி பேசணும், இந்த இந்த டாபிக் பத்தி பேசணும்னு ஒரு ஸ்கிரிப்ட் போய் சேர்ந்துருது. அந்த ஸ்கிரிப்டை வச்சு பேசுறாரு அவர். அப்ப இந்த ஸ்கிரிப்டை வச்சு பேசுறவருக்கு எப்படி நீங்க அவரை ஒரு மிகப்பெரிய ஆளுமையா ஒரு தோற்றத்தை எப்படி நீங்க உருவாக்க முடியும்? இதைத்தான் அந்த ஊடகங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. அண்ணாமலை மிகப்பெரிய ஆளுமைன்றமே கொண்டு போயிட்டு இருக்காங்க. நீங்க பத்திரிகையாளர் சந்திப்புலையும் கேள்வி கேட்கும்போது பாருங்க, அவர் இங்க குறிப்பிட்ட கேள்விக்கு மட்டும் அவர் பேசுவார். அதெல்லாம் ஸ்கிரிப்டில் அவர் தயாரான கேள்வி இருக்கு. அதை தவிர்த்து ஒரு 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 ஊடக ஒரு கேள்வி கேட்டாருன்னா உடனே அவர் பக்கம் திரும்பி அவரை வந்து சாடுறது, அவரை குற்றம் சொல்றது, அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்க, அவரே திருப்பி கேள்வி கேட்க, இந்த மாதிரி கோணத்துல போயிடுவார் அவர். ஏன்னா அது பதில் அவர்கிட்ட கிடையாது. அதுதான் உண்மை அது. அதனால வந்து நீங்க அவரை வந்து பெரிய ஆளுமை மேல நீங்க பேச முடியாது.
வாக்குக்கு காசு கொடுக்காம அண்ணாமலை அவர்கள் மக்களை அரசியல் பாதைக்கு அழைக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா தட்டுக்கு கீழடி வச்சு காசு கொடுத்தாருன்னு பல பேர் சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இதான் உண்மையான வேடிக்கையாக இருக்குது. இதே தான் அவங்களும் பரப்புறாங்க. நானுமே களத்தில் பார்க்கும்போது தேர்தலில் இந்த பாஜக நிர்வாகிகளை சந்திக்கும் போது அவங்க எங்கிட்ட என்ன சொல்லுவாங்க, நீங்களும் நானும் மட்டும்தான் அந்த நம்ம நாங்களும் மட்டும்தான் வந்து இந்த வாக்குக்கு பணம் கொடுக்காம தேர்தல் சந்திக்கிறோம்னு சொல்லி ஒரு வெளிப்படையாக சொல்லுவாங்க. அது நமக்கே சிரிப்பு நகைப்பாக தான் நம்ம கடந்து போனதை. ஏன்னா வந்து கொள்கை கோட்பாடு எடுத்து நம்ம முன் வச்சு நம்ம வந்து ஒரு நாள் வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசி நிற்கிற நம்மளையும் அவங்களே அவங்களா ஒன்றா காமிச்சிக்கிறது. ஆனால் காமிக்க மட்டும்தான் பணத்தை கொடுத்துக்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ சமீபத்தில் நடந்த தேர்தல் வச்சுக்கோங்க, எங்களுடைய பக்கத்து தொகுதி திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி. அந்த பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுறவர் பாஜக சார்பில் போட்டியிடுறவர் ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள் போட்டியிடுறாரு. அவர் அவரோட பணத்தை வந்து அவரோட வேலையாட்கள் தொடர்வண்டில் கொண்டு வந்து ஒரு நாலு கோடி ரூபா வந்து கையகப்படுத்தினாங்க. இந்த நாலு கோடி ரூபா அவர் எதுக்கு கொண்டு வந்தார்? தேர்தல் நேரத்தில் பணம் கொடுக்க தானே கொண்டு வந்தார். அந்த பணத்தை கொடுக்க முடியாமல், அது கொஞ்சம் முடியாமல இல்லை, பணம் கொடுத்துட்டாங்க. ஓட்டுக்கு ஐநூறுரூவா கொடுத்துலாம் அங்கே எங்கள் பகுதியில் சுற்றி இருக்க பகுதியில் பணம் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க நயினார் நாகேந்திரன் அவர்கள். அப்போ அவரும் நம்மளும் ஒன்றா. இதெல்லாம் வந்து சும்மா வெளிப்படையாக பேசுறது இவங்க. நாங்கள் வாக்கு காசு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு. உள்ளாட்சி தேர்தலில் இப்போ புடவை கொடுத்தாங்க, எங்களுக்கு தெரியும். உள்ளாட்சி தேர்தலில் இப்போ சுரண்டை பகுதியில் ஒரு வேட்பாளர் நின்றவர் ஒவ்வொரு டோக்கன் கொடுத்து எல்லாத்தையும் புடவை கொடுத்தாங்க, பட்டு புடவை. அப்போ நாங்களும் அவங்களும் ஒன்றும் கிடையாது. அவங்களால வந்து நீங்கள் வாக்கு பணம் கொடுக்க மாட்டோம்னு சொல்ல மிகப்பெரிய பொய். அவங்க செய்யக்கூடிய பித்தலாட்டங்கள்ல இது ஒன்று. நம்மளே அவங்களும் வந்து தொடர்புபடுத்தி பேசுறது. நாம் தமிழர் கட்சி மாதிரி நாங்களும் பணம் கொடுக்காம இருக்கோம், திமுக திராவிட கட்சிகள் தான் பணம் கொடுக்கும், நாங்கள் ஒரு நாள் பணம் கொடுக்க மாட்டோம்லாம் இல்லை, பொய் அது. அவங்க வந்து பணத்தை வந்து எல்லாத்தையும் கொடுக்க தான் செய்கிறாங்க.
தேர்தலுக்கு பின்னாடி அண்ணாமலை அவர்கள் ரொம்பவே மௌனமா இருக்கிறாரு. ஒருவேளை வெற்றி பெற்றுவோங்கிற சந்தோஷமா இல்ல தோல்வி அடைஞ்சிருவோங்கிற பயத்துல இருக்கிறாரா? இடையில கூட ஒன்றரை லட்சம் வாக்கு எனக்கு போயிருச்சு, ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி கருத்து தெரிவிச்சிருந்தாரு.
இல்லை, அது எல்லாம் சொன்ன மாதிரி ஒரு முன்னோட்டம் தான் அது.
தோல்வியை எப்படி எப்படி எதிர்கொள்றதுக்கு ஒரு முன்னோட்டம் இது. அதுக்கு தான் அந்த இதெல்லாம் செய்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அவர் வந்து தலைமை வந்து இப்போ எந்த விதமான ஒரு கருத்தும் தெரியக்கூடாது. மற்ற மற்ற மாநிலங்களில் தேர்தல் நடக்கிறதுனால இவர் எந்த விதமான கருத்தும் சொல்லக்கூடாது, இவரை வந்து ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால எதுவுமே பேச மாட்டார் இப்போதைக்கு அவர். அதனால அதான் மௌனமாக இருக்கார் அவர். அதனால தோல்வி வந்து அங்கே அவருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். அதனால கூட அவர் அமைதியாக இருந்திருக்கலாம். ரொம்ப பேசிட்டோம்னா நம்ம திருப்பி நம்மளை திருப்பியும் ஊடகங்கள் நம்மளை கேள்வி கேட்க பதில் சொல்ல முடியாதுன்றதுனால கூட அவர் அமைதி காத்திருக்கலாம்.
பாஜகவுக்கும் திமுகவுக்கும் தான் இப்போ சரியான போட்டின்னு சொல்றாங்க.
ம்
ஏன்னா அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி இருந்ததாவே இப்போ அடையாளம் தெரியாம போயிருச்சு பல பேருக்கு. ஏன்னா ஜெயலலிதா இருந்தப்போ அந்த கட்சிங்கிறது ஒரு பெரிய பலமா இருந்துச்சு. இப்போ அது உடஞ்சதுனால பல பிரிவுகளா மாறினதுனால பாஜகவுக்கும் திமுகவுக்கும் தான் பெரிய போட்டி அப்படின்றாங்க.
இல்லை, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் இது ஒரு ஒரு அந்த தோற்றம் தான், தோரணை தான் அது. நாங்கள் எது நான் நீங்கள் பாருங்கள், திமுக வந்து எதிர்த்து பேசுறது பிஜே பிஜேபி எதிர்த்து பேசும், பாஜக எதிர்த்து பேசுறது திமுக எதிர்த்து பேசும். இவங்க ரெண்டு பேருக்குள்ளே பேசிக்கிறது ஒன்று என்னையும் தவிர தாண்டி வரணும் வந்துடக்கூடாது. இந்த இடத்துல முன்னாடி வந்து அதிமுக வச்சிருந்தாங்க. அந்த அதிமுக வந்து இவங்களே உடச்சு விடணும்னு திமுக முடிவு பண்ணிச்சு. அதிமுக நமக்கு எதிரான கட்சி இல்லைன்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டோம்னா அதுவே வந்து கீழே போயிடும். அப்புறம் நம்ம வந்து நம்மளுக்கும் பிஜேபி நம்ம தான் சண்டை போடுற மாதிரி ஒரு தோரணை வச்சுக்கிட்டோம்னா நம்ம அவங்களோட கூட்டணி வச்சுக்கலாம், பர்சன்டேஜ் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதான் இந்த இந்த பேச்சுகள்லாம் நடக்கலாம். அதனால தான் நீங்கள் பாருங்கள், நல்லா பாருங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல இப்போ வந்து ஒன்றும் இல்லை, கனிம வளங்கள் இங்கேருந்து கொள்ளை போகுதுங்க. தமிழ்நாட்டில் அதிகமாக எந்த எங்கள் பகுதியிலும் கன்னியாகுமரி பகுதியிலும் அதிகமாக கனிம வளங்கள் கொள்ளை போகுது. நீங்கள் வந்து திமுகவுக்கு நேர் எதிரான கட்சி தான். நீங்கள் இங்கே வந்து சம்பாதிக்கிற யாரும் இல்லை, திமுக சேர்ந்த ம மந்திரிகள் சம்பாதிக்கிறாங்க, திமுக சேர்ந்த நிர்வாகிகள் சம்பாதிக்கிறாங்க. நீங்கள் வந்து உண்மையான எதிர்கட்சி தானே. அந்த இடத்த தடுத்து நின்று ஆர்ப்பாட்டம் இங்கே பண்ண ஆர்ப்பாட்டங்கள் எத்தனை, போராட்டங்கள் எத்தனை, எத்தனை இடத்துல தடுத்து நிறுத்தி நீங்கள் அந்த இடத்துல வந்து அவங்கள எதிர்த்துருக்கீங்க? நீங்கள் திமுக எத்தனை இடத்த முடக்கி போட்டிருக்கீங்க? நீங்கள் வெறுமனே வெறும் செய்திகளில் பேட்டிகளை மட்டுமே திமுக வந்து விமர்சனம் பண்ணிட்டு ஊழல் பண்ணாங்கன்னு சொல்லி ஊழல் பண்ணாமல் சொத்துப்பட்டியலை வெளியிட்டுது, ஊழல் பண்ண வெளியிடாமல் இதெல்லாம் பண்ணி ஒரு தோ ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. அவ்வளோதான். மீடியாவில் ஒரு தோற்றத்தை உருவாக்கி நாங்கள் தான் வந்து அவங்களை எதிர்த்துட்டு இருக்கோம், திமுக திமுகன்னு எதிர்த்து சொல்லி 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 அந்த தோற்றத்தை கொண்டு வராங்க. உண்மையாலுமே கொள்கை ரீதியாகவும் கோட்பாடு ரீதியாகவும் திமுக எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரே கட்சி naam tamilar katchi மட்டும்தான். எத்தனை இடத்துல திமுக போட்டி இடத்துல இவங்க டம்மி வேட்பாளர் போட்டாங்க பிஜேபி இங்கே. அதனால தான் அந்த அதனால தான் நம்ம சொல்ல வரோமே. இப்போ நீங்கள் தூத்துக்குடி ஆகட்டும் இல்லைன்னா கோயம்புத்தூர் ஆகட்டும், தூத்துக்குடியில் வந்து திமுக வந்து டம்மி வேட்பாளர், தூத்துக்குடியில் வந்து பிஜேபி வந்து டம்மி வேட்பாளர் போடுது. அங்கே வந்து கோயம்புத்தூர்ல வந்து டிஎம்கே வந்து டம்மி வேட்பாளர் போடுது. இவங்களை எதிர்த்து போடுறதில்ல. அப்போ இவங்களுக்குள்ள ஒரு உடன்பாடு இருக்குல்ல, அப்புறம் என்னது எதுக்கு இதே மாதிரி எத்தனை இடத்துல naam tamilar katchi திமுகவையும் இல்லை பிஜேபி நிற்கிற இடத்துல எத்தனை இடத்துல டம்மி வேட்பாளர் போடுச்சு? எல்லா இடத்துலையுமே உறுதியாக நின்று அதை வேலை பார்த்துருக்கோம், எல்லாத்தையும் நேரடியாக எதிர்த்து பேசியிருக்கோம் நம்ம. அந்த மாதிரி எந்த இடத்துல இங்கே நடந்துச்சுங்க? அதனால ஒரு நாளும் இல்லை, இவங்க சும்மா தோட்டத்தை உருவாக்குறது. உண்மையான எதிரி திராவிடத்துக்கு எதிரி நாம் தமிழர் தான். தேசிய கட்சியான பிஜேபியோ இல்லை காங்கிரஸோ ஒரு நாளும் இவங்க எதிர்த்து நிற்க மாட்டாங்க. அது எதிரும் கிடையாது. இவங்க இந்த இடத்த இந்த மண்ணில் இருந்து திமுக தொடர்ச்சி எடுக்கப்படும் ஒரே கட்சி naam tamilar katchi மட்டும்தான்.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பாஜகவோட பி டீம் தான் naam tamilar katchi அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
அதே நிறு உறுதிப்படுத்துகிற விதமாக தானே பாஜகவில் உள்ள பல வேட்பாளர்களை அப்படியே சீமான் அவர்கள் அவரோட கட்சி வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க. அந்த வேட்பாளர்கள் எல்லாருமே இதுக்கு முன்னாடி அந்த தேர்தல் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு மாசம் முன்னாடி வரைக்குமே பாஜகவில் இருந்தவங்க தான், அவங்கள தான் மறுபடி காசுக்காக தான் அப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. அதுலேயே முக்கியமா திராவிட கட்சிகள் அதிகமான கருத்துக்களை அவங்க தான் தெரிவிக்கிறாங்க.
இல்லை, இது ஒருபோதும் இல்லை. நான் வந்து களத்தில் நின்று வேலை பார்த்தவங்க, ஒரு கொள்கை கோட்பாடோட உணர்வாக இருக்கவங்க தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த முப்பத்தொம்பது ப்ளஸ் ஒரு தொகுதியிலையும் நாற்பது தொகுதியில வந்து அண்ணன் வந்து அப்படியே ஆட்கள் நிப்பாட்டுறே தவிர பிஜேபியிலேருந்து வந்து அவங்கள கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லி வேட்பாளர் நிப்பாட்டுறது அப்படிலாம் ஒருபோதும் கிடையாதுங்க. அதாவது அந்த சித்தாந்தத்தை ஏற்று இருந்துக்கலாம் அவங்க. இன்றைக்கும் நான் நேற்று அவங்க வந்து அந்த கட்சியிலேருந்து வந்தவங்க கிடையாது. அவங்க மூன்று ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் மேலே அந்த சித்தாந்தத்தை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. அப்படியேப்பட்ட ஒரு சில பேருக்கு வேணால் வாய்ப்பு கொடுத்துக்கலாம். அவங்க வந்து முழுக்க முழுக்க தமிழ் தேசிய ஏற்றுக்கிட்டு ரெண்டு மூணு ஆண்டுகள் மேலே நம்ம கூட பயணிக்கிறவங்க தான் அண்ணன் அங்கே வந்து அந்த இடத்துல வந்து சீட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பிஜேபியிலேருந்து நம்ம ஆளை தூக்கணும். இந்த வேலை தான் வந்து திராவிடத்துக்கும் தேசிய தேசிய கட்சியான பிஜேபி தான் இந்த வேலை. திமுக என்ன பண்ணோம்னாக்கா ஜெயிக்க வச்சுட்டு அந்த ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே ஆட்களை தூக்கிறோம், தூக்கி இவங்க நிப்பாட்டி இவங்க நிப்பாட்டுவாங்க. பிஜேபி என்ன பண்ணோம், ஜெயிச்சதுக்கு அப்புறமா அவங்கள வந்து வேலை கொடுத்து வாங்கி தூக்கி வச்சிருக்கோம். இந்த ரெண்டு பேரும் தான் மாற்றி மாற்றி செய்வாங்க. தவிர நம்ம ஒருபோதும் பிஜேபியிலேருந்து வலுக்கட்டாயமாக ஒருத்தர் தூக்கி வந்து இங்கே வந்து சீட்டு கொடுக்குறதோ இல்லை எனக்கு அவங்கள வந்து இப்போ பொறுப்பு கொடுக்குறதோ அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. கொள்கை கோட்பாடை எங்களுடைய தத்துவத்தையும் கொள்கையும் கொள்கையும் ஏற்றுக்கிட்டு தலைவர் தலைவர் பிரபாகரன் அவர்களையும் ஏற்றுக்கிட்டு வந்தாங்க. நாங்கள் இங்கே வந்து பொறுப்போ இல்லைனாக்கா வேலை செய்கிறதோ பதவிகளோ இங்கே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை விட்டுட்டு பிஜேபியில் இருந்த ஒரே காரணத்துக்கு கொண்டு வந்து அவர் மாவட்ட பொறுப்புலையோ இல்லைன்னா வேட்பாளரோ போடுறதுல வாய்ப்பு ஒரு நாள் இல்லை. இதெல்லாம் வந்து வீணாக ப பரப்பக்கூடிய வதந்திகள் தான்.
நீங்க இப்படி கருத்து சொல்றீங்க, ஆனா நிறைய பேர் அப்படி சொல்லலையே. கைலைராஜன் அப்படிங்கிறவர் பிஜேபியில அந்த ஒரு தேர்தல் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்குமே பிஜேபியில இருந்தாரு அப்படின்றாங்க.
இல்லை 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 ஒரு
அவருக்கு அங்க சீட்டு கொடுக்கல, நான் செலவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு அங்க சீட்டு கொடுக்கல, இங்க வந்து கேட்டிருக்கிறாரு, நாங்க நானே எனக்கு செலவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால சீட்டு கொடுத்ததா சொல்றாங்க. அதே மாதிரிதான் வீரப்பனார் அவரோட மகனுக்கு மகளுக்கும் அங்க சீட்டு கிடைக்கல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இங்க சீட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களே செலவழிச்சுக்கிறாங்க. அந்த தொகுதியில அவங்கள நிப்பாட்டினா நிறைய ஜா ஜாதி ஓட்டு நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்ற ஒரே காரணத்துக்காக சீமானவர்களும் ஜாதி அரசியல் தான் பண்றாங்க, காசுக்காக தான் அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. உங்களோட கருத்து என்ன இதை பத்தி?
இல்லை அது அப்படி இல்லை. ஐயா வீரப்பனார் அவருடைய மகள் வந்து அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து முன்னாடி வந்து பிஜே பாஜகவில் இருந்தாங்க. அவங்க கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு மேலே அவங்க எந்த விதமான செயல்பாடுகளில் விலகி தான் இருந்தாங்க, கட்சியில் இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க நம்மளோட கொள்கைகளை ஏற்றுட்டு அண்ணன் வந்து நேரில் சந்திச்சு பேசினப்ப அண்ணன் தான் சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து எங்கள் வேட்பாளர் நிற்கணும் அப்படின்னு சொல்லி காத்துருன்னு சொல்லி கடைசியாக தான் அவங்களோட பட்டியலை அறிவிச்சாங்க. அண்ணன் வீரப்பனோட மகளுடைய வந்து கடைசியாக தான் அறிவிச்சாங்க அண்ணன் வேட்பாளர் பட்டியலில். ஏன்னா அவங்க வந்து முன்னாடியே சந்திச்சு பேசிட்டாங்க, அண்ணனும் முடிவு பண்ணிட்டாங்க. உடனேலாம் பண்ணல, அது முன்னாடியே நடந்துச்சு. இது ஆறு ஏழு மாதம் முன்னாடி நடந்தது. அந்த நேரத்துக்கு அப்புறம் தான் பண்ணாங்க இது. அது மட்டும் இல்லாமல் ஐயா கைலராஜன் அவர்கள் நீங்கள் சொல்லும்போது நான் ஒன்று குறிப்பிட்டு நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் தென்காசி சட்டமன்ற தொகுதிக்கு, தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்கு முதல்ல அவர் தான் வேட்பாளராக போகிறதா இருந்துச்சு, அப்புறம் மாறிடுச்சு. அது காரணம் என்ன நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஐயா கைலராஜன் அவர்கள் வெறும் நம்ம பிஜேபியில் மட்டும் இல்லை, அவங்க அவங்க முன்னாடி மற்ற கட்சியில இருந்திருக்காங்க, பல கட்சியில இருந்து தான் அந்த பிஜேபிக்கும் போயிருக்காங்க. அங்கேயும் சரியில்லைனதுக்கப்புறம் தான் மாறி அவங்க வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து அவங்க வந்து அந்த கொள்கையிலிருந்து வெளியில் வந்து தீ நம்ம நாம் தமிழ் கட்சியை ஆதரித்து நமக்கு நிறையா வந்து வேலைகளும் பார்த்தாங்க அவங்க. அது மட்டும் இல்லாமல் அதனால தான் அவங்களுக்கு வந்து அவங்க இங்கே வந்து நமக்கு தென்காசி தொகுதியில் வந்து வாய்ப்பு கொடுக்கறதா இருந்துச்சு அவங்களுக்கு. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா இந்த தொகுதியோட தொடர்புடையதுனால அவரை மாற்றினாங்க. வேட்பாளர் கொடுக்கணும், எந்த தொகுதியில் கொடுக்கலான்றப்போ அவர் வந்து அவரோட சொந்த ஊரான திண்டுக்கல் தான் அவருக்கு சொந்த தொகுதி அவருக்கு. அப்போ அவருக்கு திண்டுக்கல்ல வந்து நிறைய இலவச மருத்துவங்கள், குறைந்த விலையில அறுவை சிகிச்சைகள் இப்போ நிறைய பண்ணி மக்களோட நன்மதிப்பை பெற்றதுனால அந்த பகுதியில் வந்து அவர் வந்து நம்ம நிறுத்தினோம்னா அங்கே நமக்கான வாக்குகள் அதிகமாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்றதுனால அந்த சீமான் அவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து ஐயா கைலைராஜன் அவர்கள் நிப்பாட்டினாங்க. அது மட்டும் நீங்கள் சொன்ன மாதிரி சாதிய கட்டமைப்பு சாதியோட வாக்குகளை வாங்கிடலாம்னா அவரை நிப்பாட்டலை. ஒரு பொது தொகுதியில திண்டுக்கல்ன்ற பொது தொகுதியில ஐயா கைலைராஜன் அவர்களை அண்ணன் சீமான் அவர்கள் நிப்பாட்டிருக்காங்க. இப்படி இங்கே எப்படி சாதி ஓட்டு உங்களுக்கு வந்து வந்துட போகுது உங்களுக்கு? அங்கே வந்து பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அந்த பொது பொது சாதியினர் தான் அங்கே இருக்க போகிறாங்க. அவங்க எப்படி இங்கே ஓட்டு போட போகிறாங்க? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு நாள் வந்து நாம் தமிழ் கட்சியில் வந்து சாதிக்காகவோ மதத்துக்காகவோ ஒரு ஆளை வந்து நிறுத்த போகிறதே கிடையாது. அவர் எப்பேற்பட்ட மனிதர், அவருடைய அவருடைய ஆற்றல் எப்படி இருக்குன்னு பார்த்து தான் நம்ம வேட்பாளர் நிப்பாட்டுறாங்க. அதனால தான் ஐயா கைலைராஜன் அவர்களை திண்டுக்கல்ல நிப்பாட்டினாங்க. திண்டுக்கல் நிப்பாட்டினாலும் அவருமே வந்து ஏற்றுக்கிட்டார். தென்காசின்றப்ப அவர் கூட உள்ளுக்குள்ள பெரிய அளவில் ஒன்றும் அவருக்கு ஒன்றும் அதில் உடன்பாடு இல்லை. என்ன காரணம், அவருக்கும் அந்த தென்காசி தொடர்பு இல்லாத தொகுதியாக இருந்தனால அவர் அதில் வேலை செய்ய விருப்பப்படல. என்ன இப்போ திண்டுக்கல்ன்றப்ப உறுதியாக அவர் வந்து இறங்கி வேலை செஞ்சார். உறுதியாக நல்ல வாக்குகளை பெறுவார், வெற்றி பெற கூட வாய்ப்பு இருக்கு அவருக்கு. திண்டுக்கல்ல நின்னதுனால தான் அவர் வந்து அவர் பகுதியோட வாக்குகளை அவர் வாங்குறாரு, அவ்வளவுதான். மற்றபடி சாதிக்காகவோ மதத்துக்காகவோ அப்படிலாம் ஒன்றும் நிற்கல அவர்.
இந்த வாட்டி திமுக, திராவிட கழகம், இந்த மாதிரி பாஜக பெரிய கட்சிகள் எதுவுமே ஓட்டுக்கு காசு கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. அதனாலேயே நிறைய மக்கள் ஓட்டு போடவே நிறைய பேர் வரல அப்படின்றாங்க. அப்படி இருந்துமே ஓட்டு போட ஓட்டு பூத்துக்கு போனவங்க சொல்ற கருத்து கருத்து என்னன்னா, ஓட்டு போட போன இடத்துல வெறும் அஞ்சு பேர் பத்து பேர் தான் நிக்கிறாங்க. ஓட்டு சதவீதம் உள்ள பதிஞ்சவங்களும் சொல்றாங்க ஓட்டு சதவீதம் ரொம்ப கம்மியாக தான் இந்த வட்டம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா தேர்தல் நிறைய பேர் சொல்றாங்க அந்த ஓட்டு பதிவு அந்த நாள் முடிஞ்ச மறுநாள் நிறைய பேர் சொல்றாங்க நைன்டி பர்சன்டேஜ் வாக்குப்பதிவு பண்ணிட்டோம், எயிட்டி பர்சன்டேஜ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனா தேர்தல் வாக்குச்சாவடியில நின்னவங்க போலீஸ்காரங்க முதற்கொண்டு நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க, ஓட்டு போட ஆளே வரல அப்படிங்கிறாங்க. இந்த நிலைமையில எப்படி ஜெயிக்க முடியும்? காசு கொடுக்காததுனால தான் நிறைய பேர் வரல அப்படின்றாங்க. அந்த காசு கொடுக்காத ஓட்டு எல்லாமே நாம் தமிழருக்கு விழுமா? அப்படி காசு கொடுக்க காசு வாங்காம இருந்த ஓட்டு நாம் தமிழருக்கு விழுமா? இல்ல காசு கொடுத்தாதான் ஓட்டே போட மக்கள் வருவாங்க அப்படிங்கிற சூழ்நிலை இப்ப எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் சொல்ல உண்மைதான். பைசா கொடுக்கல, எல்லா தொகுதியிலும் கொடுக்கல. ஆனால் எங்கேயுமே கொடுக்கல அப்படின்லாம் கிடையாது. பாதிக்கு பாதி பணம் கொடுத்துருக்காங்க, பாதி பாதிக்கு பாதி பணம் கொடுக்கல. இப்போ எங்கள் தென்காசி சட்டமன்ற தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்கல, இப்போ நிறைய இடத்துல பணம் கொடுக்கல. ஆனால் பக்கத்தில் கூடிய திருநெல்வேலி ச பாராளுமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா பணம் கொடுத்துருக்காங்க. ஓட்டுக்கு முந்நூறுரூவா ஐநூறுரூவாலாம் ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி கொடுத்துருக்காங்க. காங்கிரஸும் பிஜேபியும் நிறைய நிறைய கொடுத்துருக்காங்க பணம். பணம் பணம் கொடுத்தா வாக்கெல்லாம் வாங்கியிருக்காங்க அவங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இதில் வந்து வாக்கு சதவீதம் வந்து பதிவானது வந்து மிக குறைவு அப்படின்றதும் உண்மைதான்.
மீடியாக்கள் வந்து முதல்ல தவறாக சொல்லி ரெண்டாவது ஓட்டு போடுறதுக்கு வந்தாங்க. வெயில் காரணங்கள் பதினொரு மணி இருந்தது. அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் இடைவெளி இருந்துச்சு. அப்புறம் சாயந்தர நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக வா வாக்குகள் வந்து பதிவாச்சு. முன்பிருந்த வாக்குகளோட ஒரு ஏழு சதவீதம் அஞ்சு சதவீதம் இந்த மாதிரி வேணால் குறைஞ்சிருக்கலாம். அதுக்கு க அது வந்து நம்ம வந்து வரவேற்கத்தக்க நல்லது தான். ஏன்னா அந்த பணத்தை வாங்கிட்டு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்ற வாக்கு வந்து எங்களோட எங்களோட வாக்கு கிடையாது, நாம் தமிழர் கட்சி வாக்கு கிடையாது. அப்போ அவங்க வந்தாலுமே நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த போகிறது இல்லை. அது எங்களுக்கு மிகப்பெரிய ப்ளஸ் தான். அவங்க வந்து வாக்கு செலுத்த வராது, அந்த அஞ்சு சதவீதம் பேர் ஏழு சதவீதம் பேர் வாக்கு செலுத்த வராது நல்லது தான். இந்த மாதிரி எல்லாருமே வந்து பணத்தை வாங்கிட்டு தான் ஓட்டு போடுற மனநிலை மாறி பணம் வாங்காலும் நம்ம கடமை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஓட்டு போட வந்தாங்கன்னா தான் மிகப்பெரிய நம்ம சொல்கிற மாற்றத்தை கொண்டு வர முடியும். அது இப்போவே நடைபெற ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் உங்களுக்கு வந்து ஓட்டு போட வரல, இல்லை வரவே வேண்டான்றாங்க. நீ வந்து பணத்தை தான் வாங்கிட்டு ஓட்டு போடணும், நீ எதுக்கு வர, நீ வர தேவையில்லை நீங்கள். அப்போ வந்து வாக்கு செலுத்த வந்தவங்க வந்து உறுத்தானவங்க, உண்மையானவங்க. நம்ம வந்து நம்மளோட கடமை செய்யணும்னு வாக்கு செலுத்த வந்து செலுத்திட்டாங்க வந்து. அதனால் வந்து இது இது வந்து எங்களுக்கு வந்து மிகப்பெரிய பலன் தான், எங்களுக்கு ப்ளஸ் தான்.
இதுல பாதி பேர் ஊருக்குள்ள இருந்துகிட்டே நான் ஓட்டு போடலாம் போக மாட்டேன், நான் போனாலுமே ஓட்டு நோட்டாக்கு தான் போடுவேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து அரசு வந்து இந்த நோட்டாவை குறித்த ஒரு விளக்கம் வந்து தெளிவாக கொடுக்க தவறிக்கு நம்ம நம்புகிறோம். ஏன்னா நோட்டா வந்து ஒரு இடத்துல வந்து இப்போ வந்து ஒரு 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 சட்டம் ஒரு வாக்குச்சாவடின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வாக்குச்சாவடியில் நூறு ஓட்டு இருக்குது. நூறு ஓட்டில் தொண்ணூற்றி ஒன்பது ஓட்டு வந்து நோட்டாவுக்கு, ஒரு ஓட்டு தான் ஒருத்தர் எடுத்திருக்காரு அப்படின்னா அந்த நோட்டாவை வந்து வெற்றி பெற்றதா அறிவிச்சோ இல்லை தேர்தலில் வந்து மறுவாக்கு பதிவு பண்ணுமே அப்படிலாம் எதுவும் நடக்க போகிறது கிடையாது. யார் ஒரு வாக்கு வாங்கினாரோ அவர் தான் வெற்றி பெற்றவர் அறிவிச்சிருவாங்க. அப்போ தொண்ணூற்றி ஒன்பது பேர் எதிர்ப்பு தெரிவிச்சு உங்களோட எதிர்ப்புக்கு வந்து அவங்க வந்து எப்படி சொல்றது, அந்த வேல்யூ எல்லாம் போயிருது உங்களுக்கு. அப்போ நீங்கள் ஏன் அந்த இடத்துல போய் நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கணும்? அந்த இடத்துல போட்டி போடக்கூடிய ஒரு சுயேட்சை, இந்த கட்சி சரியில்லை அந்த கட்சி சரியில்லை, ஒரு சுயேட்சைக்காச்சும் ஓட்டு போடுங்க. நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னா தான் அது பயன்படும். முதல்ல அரசு வந்து இந்த நோட்டான்றதே எடுத்தா ரொம்ப நல்லது. அதனால எந்த ஒரு மாற்றமும் அப்படியே அதை வைக்கணும் இல்லை. இப்போ நீங்கள் யாருக்குமே ஓட்டு போட போறதில்லை அப்படின்னு உங்க கருத்து தெரிவிச்சிங்க, உடனே அந்த தேர்தலையும் அவங்க புறக்கணிச்சு தேர்தல் நிப்பாட்டி மறுதேர்தல் வைக்கப்படுறது இல்லை உங்களுக்கு. அப்போ ஏன் அதை வைக்கணும்? இந்த புரிதலை வந்து அந்த தேர்தல் ஆணையமே வந்து மக்கள்கிட்ட வெளிப்படுத்தணும் ஒன்று. அப்படி இல்லையா தேர்தல் ஆணையம் இந்த நோட்டான்றது தூள் எடுக்கிறது நல்லது. இதெல்லாம் இருந்தால் தான், ஏன்னா நோட்டை வச்சு ஒன்றுமே நடக்க போகிறது இல்லை. அப்போ எதுக்கு வேஸ்ட்டாக அந்த நோட்டான்ற ஒரு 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 இதை கொண்டு வந்து அதில் வாக்கு போக வச்சு மக்களோட நேரத்தையும் காலத்தையும் வந்து விரயம் பண்ணுறது? நீங்கள் நோட்டாவில் கொண்டு வரலாம், அவங்க வந்து ஏதாவது இடத்துல ஓட்டு போட போகிறாங்க, அந்த ஓட்டு போட்டு போக போகிறாங்க. யாராவது ஒருத்தருக்கு ஒரு சுயேட்சை கூட ஓட்டு போட்டு போட்டுருந்தாங்க அவங்க. அதனால் அந்த நோட்டாக்குள்ள ஓட்டுகள் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஒன்றும் உருவாக்க போகிறதுன்றதை மக்களுக்கு வந்து இவங்க தேர்தல் ஆணையம் வந்து வெளிப்படுத்தி கொண்டு போகணும் கொண்டு போகணும் நம்ம அடுத்த வர தேர்தலில் நம்ம
ஸோ எந்தெந்த தொகுதியிலலாம் எவ்வளோ ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவாங்க, இல்லை ஒரு தொகுதியிலேயாவது ஜெயிப்பாங்களா அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கு. அப்படி ஜெயிச்சாலுமே எந்தெந்த தொகுதியில வெற்றி பெறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை எங்களை எங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்லுவோம்னா, நாங்கள் வந்து முப்பத்தி மூணு வெற்றி பெற தான் சொல்லுவோம். ஏன்னா நாங்கள் களத்தில் வேலை பார்த்தது மாதிரி மக்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை அந்த மாதிரி எங்களுக்கு. அதனால் நாங்கள் வந்து இந்த தொகுதி நல்லா இருக்கும் அந்த தொகுதி நல்லா பிரிச்சுலாம் பார்க்கல. பொதுவாகவே நாங்கள் எல்லா பகுதியிலும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கும். பட் வெற்றி தவறு பட்சத்தில் நாங்கள் வந்து இரண்டாவது இடத்துல இருப்போம்னு நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் இந்த வாட்டி வந்து உறுதியாக வந்து பதினஞ்சு சதவீதம் மேலே வாக்கு எடுத்து பதினஞ்சு இருபது இருபது பர்சன்டேஜ் வருவோன்றது நம்ம நம்பிக்கை.
உறுதியாக நாங்கள் வருவோம், நாங்கள் நம்புறோம். நாங்கள் மக்கள் அதுக்கடுத்து என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னு நம்ம பார்த்துட்டு அடுத்த தேர்தலில் அவங்க வந்து வாக்குகள் குறைவாக இருந்தாலோ இல்லைன்னா நம்ம வந்து மாற்றி வாக்களிச்சிருந்தாலோ நம்ம அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம வந்து அடுத்த கட்ட தேர்தல் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு நம்ம வந்து அதை எடுத்து பண்ண போகிறோம். அதனால நம்ம ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி தான் இருபத்தி ஆறு தேர்தல் வந்து எங்களுக்கு வந்து இருபத்தி நாலு தேர்தல் வந்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கான முன்னோட்டம் தான் இது எங்களுக்கு.
இதுல கட்சியில இருக்கிற பல பேர், நாம் தமிழர் கட்சியில இருக்கிற பல பேர்கிட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு சிலர்கிட்ட விசாரிக்கும் போது கட்சியில இருக்கிறவங்கள உறுப்பினர்களே ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில யாரை எங்க நிப்பாட்டினாலுமே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏதோ தெண்டத்துக்கு நிக்கிறாங்க, தெண்டத்துக்கு அவங்களோட காசை போட்டு செலவழிச்சு வேட்பாளர்களை வே பெருசுபடுத்துறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்படிலாம் இல்லை, உறுப்பினர்கள் இல்லைன்னா இல்லை. இப்போ எங்கள் தென்காசி சட்டமன்ற தொகுதியில் ஐயாயிரம் பேர் உறுப்பினர் இருக்காங்க. இதை அதே மாதிரி இந்த எங்கள் பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட அந்த ஆறு தொகுதியில் ஐயாயிரம் பேர் வச்சுனாலே முப்பதாயிரம் பேர் ஆச்சு உங்களுக்கு. இந்த முப்பதாயிரம் பேர் வந்து ஒவ்வொரு ஒரு பத்து பேர் ஓட்டு போடுறதுல மூணு லட்சம் பேர் ஆயிடுச்சு உங்களுக்கு. இப்போ நம்ம எப்படி எடுத்துக்கோன்னா, இப்போ பி பாஜக இல்லைன்னா திமுகலாம் பார்த்தீங்கன்னா திமுகவில் யார் வேணாலும் ஒரு கோடி பேர் உறுப்பினர், யார் ஃபோன் பண்ணாலும் உறுப்பினர். அப்போ உறுப்பினர் இவ்வளோ பேரும் காமிச்சு அப்போ நீங்கள் ஏன் தனியாக நின்ற வேண்டியதானே? ஒரு கோடி பேர் உங்களுக்கு தனியாக, உங்களுக்கு வந்து உறுப்பினர் ஒரு கோடி பேர் இருக்காங்க. எந்த கட்சிகளும் கூட்டணி வைக்க வேண்டாம், நீங்கள் தனியாக நின்றுங்க. ஏன் பத்து கட்சி பதினஞ்சு கட்சி நின்றுலாம்ல, நின்று நீங்கள் வென்றலாமே. அப்போ நாங்கள் அப்போ நாங்கள் அந்த அந்த இந்த கருத்தை நாங்கள் ஏற்றுக்கணும். நாங்கள் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உறுப்பினர்லாம் உறுப்பினர் வச்சு தான் இந்த கட்சி வெல்லுது அப்படின்றலாம் ஒன்றும் கிடையாது. அடுத்துல ஓட்டு போட ஆள் இல்லை அப்படிலாம் இல்லை. ஓட்டு போடுறதுக்கு ஆள் இருக்காங்க. நாம் தமிழ் கட்சியில் களத்தில் நின்று ஓட்டு போடுறதுக்கு ஆள் இருக்காங்க. களத்தில் நின்று வேலை பார்க்க தான் ஆள் குறைவாக இருப்பாங்க. எல்லாருமே வந்து முழுநேர அரசியல்வாதி கிடையாது. எல்லாருமே தன்னுடைய வேலைகளையும் தன்னுடைய கடமைகளையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் அந்த அரசியல் அரசியல் வர்றாங்க, ஓட்டு போட வர்றாங்க, வேலை பார்க்க வர்றாங்க. அதனால வந்து ஓட்டு போடலாம் வெளிநாட்டிலிருந்து ஓட்டு போட வரக்கூடிய ஒரே கட்சி naam tamilar katchi மட்டும்தான். வேறு எந்த கட்சிக்காரரோ ஒரு திமுக காரரோ பிஜேபி காரரோ வந்து ஓட்டு போடுறது வந்து வெளிநாட்டிலேருந்து பணத்தை செலவு பண்ணி வந்து ஓட்டுலாம் யாரும் போட்டு போகிறது இல்லை. வாக்கு செலுத்துறதுக்காக வரது கிடையாது. முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் செலவு பண்ணி வாக்கு செலுத்தக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சிக்காரங்க தான். அப்போ நாங்கள் நாம் தமிழ் கட்சி ஓட்டு போடலாம் ஆள் எல்லாமே இருக்காங்க. வேலை களத்தில் வேலை பார்க்க ஆள் குறைவாகலாம். அதுவுமே இந்த வாட்டி சரி செஞ்சிட்டோம். கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து முந்நூற்றி இருபத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் தென்காசி சட்டமன்ற தொகுதிக்கு இல்லை கிட்டத்தட்ட நாங்கள் வந்து இரநூத்தம்பதுக்கு மேலே நாங்கள் வந்து வாக்குச்சாவடி முகவர்கள் போட்டிருக்கோம். முதல் கட்டமாக இதில் இருபத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முழுசாக எல்லா இதுலையுமே ஒரு வாக்ககத்துக்கு பத்து பேர் பண்ணாங்க. இதே மாதிரி ஒரு பிஜேபி கூட சொல்ல சொல்லுங்க, எல்லா பூத்துலையும் ஆள் போடான்னு சொல்லுங்க, பணத்தை கொடுத்து ஆள் போட்டுருந்தாங்க. ஒரு வாக்குச்சாவடி முகவர் கூட நாம் தமிழ் கட்சி வந்து பணம் கொடுக்கல, மதிய உணவு மட்டும் தான் கொடுத்துருக்கோம், வேறு எதுவுமே இல்லை. எல்லாமே கட்சியோடைய கட்சியோட உறுப்பினர்கள், கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் தான் அங்கே இருந்திருக்காங்க. இந்த மாதிரி ஏதாவது கட்சி பிஜேபிக்கு ஆயிரம் ரூபா பூத் ஏஜெண்டாக இருக்குது, திமுகவுக்கு ஐநூறுரூவா, எழுநூறுவா, எண்ணூறுரூவா, அதே மாதிரி இப்படி பணத்தை கொடுத்தா வாக்குச்சாவடி மூவாயிரம் போட்டிருக்காங்க. அதனால அவங்க சொல்லுவாங்க வாக்குச்சாவடி பூத்து கட்டமைப்பு இருக்குது, பூத்து கட்டமைப்பு, பூத்து கட்டமைப்புக்கு ஒன்றே ஒன்று தான், பணம் கொடுக்க இருக்குது. அந்த கட்டமைப்பு எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் வந்து ஒரு வாக்குச்சாவடி பத்து பேர், ஒரு வாக்ககத்துக்கு பத்து பேர் இருந்து இந்த வாக்கை வந்து கொண்டு வரக்கூடிய வேலை, அறுவடை பண்ணுற வேலையை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதனால் வந்து எங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி உறுப்பினர்கள் வச்சோ இல்லைன்னா வாக்குச்சாவடி முகவர்கள் வச்சோ நீங்கள் வெற்றி பெறலாம் இல்லை. அப்படி இருந்தால் திராணி இருந்தால் தெம்பு இருந்தால் திமுக இருக்கட்டும் இல்லை எந்த கட்சியாக இருக்கட்டும், நாங்கள் எங்களுக்கு வந்து ஒன்றுமே இல்லை, ஆள் உறுப்பினர் இல்லை, வாக்குச்சாவடி முகவர்கள் இல்லை, நீங்கள் எங்களுக்கு தனியாக நின்று போட்டி போடுங்க, ஏன் கூட்டணி வந்து போட்டு போகிறீங்க? அந்த சவாலுக்கு நீங்கள் தயாராக தான் சொல்லுங்கள். இந்த கருத்தை நம்ம ஏற்றுக்கிறோம்.
இப்போ நீங்கள் என்ன நீங்களே நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறீங்க, மலை வளங்களை அள்ளிட்டு போறாங்க கேரளாக்கு அப்படிங்கிறீங்க, அங்கேருந்து கழிவுகளை இங்கே கொட்டுறாங்க அப்படின்றீங்க. பட் இந்த கருத்துக்கள் எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்காரங்க மட்டும்தான் முன்வைக்கிறாங்களே தவிர மற்ற கட்சிக்காரங்க யாருமே இந்த கருத்துக்களை முன்வைக்கிறது இல்லை. பிஜேபியா இருக்கட்டும், விசிகாவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், இப்படி எந்த ஒரு கட்சியுமே இந்த கருத்துக்களை முன்வைக்கவே இல்லை. நாம் தமிழர் கட்சிகள் மட்டும்தான் மலையை வெட்டிட்டு போறாங்க, அங்கிருந்து கழிவுகளை அங்கே கொண்டாந்து கொட்டிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி முன்வைக்கிறீங்க. இது உண்மையிலேயே நடக்குதா அப்படின்னு கேட்டு போய் செக் போஸ்ட்ல கேட்டோம்னா அவங்க எல்லாருமே கொஞ்சம் தான் அள்ளிட்டு போறாங்க, அதுவும் பர்மிஷனோட தான் அள்ளிட்டு போறாங்க அப்படின்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் அடிப்படையாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் ஒரு உறுப்பினராக இருக்கவங்களும் இல்லைன்னா ஆதரவாளர் இருக்காங்கனாக்கா இந்த மண்ணு மேலேயும் மக்கள் மேலேயும் அதிக ஆர்வம் கொண்டவங்க, அடுத்து வரக்கூடிய சந்ததி மேலே வந்து வந்து முழு கவனத்தோடு இருக்கவங்க, இந்த மாதிரியான நபர்கள் தான் வந்து நாம் தமிழ் கட்சியை ஆதரிக்கிறதாகட்டும் இல்லை கட்சியில் ஒரு உறுப்பினராக இவங்க தான் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி இயற்கை வளங்கள் கொள்ளை போகும்போது நாம் தமிழ் கட்சிக்காரங்க மட்டும்தான் வந்து உணர்ச்சி வசமாக கொதிச்சு கொதித்தெழுந்து பேசுறது, இந்த கருத்துக்களை வெளியில் கொண்டு போய் சேர்க்கறது, ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவாங்க, இப்போ நிறுத்திடுவாங்களா அப்படின்னு பேசுறதுலாம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சிக்காரங்க மட்டும்தான் பேசுவாங்க. இது மக்களுக்கே தெரியும். நம்மகிட்டே கேட்குறாங்களா, இவ்வளோ போய் நீங்கள் கட்சியிலேருந்து ஏதாச்சும் பண்ணி நிப்பாட்டுங்களா, நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டோமா, போராட்டம் பண்ணிட்டோம், நான் வழக்கு வழக்கு தொடுத்துட்டோம், எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாமல் நீங்களாக வந்து முன் வரணும், மக்களாக முன் வந்து எங்களோட சேர்ந்தீங்கன்னா தான் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நான் அடுத்து இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் உண்மையாகவே தென்காசியில் நாங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டத்தையோ இல்லைன்னா ஒரு மறியலையோ பண்ணுறது தயாராக இருக்கணும். நம்ம பொதுமக்கள் எங்களோட உள்ள உள்ள வரணும். பொதுமக்களை திரட்டி தான் நாங்கள் அந்த பண்ண பண்ணதை போய் பேசிகிட்டு இருக்கோம். இது மக்களுக்கும் தெரியும் இது. ஆனால் இந்த மாதிரியான இந்த மாதிரியான கருத்துக்கள் சிந்தனைகள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி கூட கிடையாது. அது மக்களுக்கும் தெரியும். ஏன்னா திமுக தான் கொள்ளையடிக்குது. அதை வந்து அதை கொள்ளையடிக்கிறது இல்லாமல் மட்டும் இல்லாமல் தலைமை மேலே இருந்து மத்திய அரசுலேருந்து மத்திய அரசோட தேவைக்குன்னு சொல்லி கொண்டு போகிறதே வந்து பிஜேபி பாஜக அரசு கொண்டு போகுது. அதில் வந்து போகக்கூடிய அந்த கொண்டு போகக்கூடிய வாகனங்கள் வழியாகவும் இங்கே இருக்கக்கூடிய கனிம வள குவாரிகள் வழியாகவும் அதை கமிஷன் அடிக்கிறது தான் இந்த திமுகவோட வேலை. இது இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம். இந்த ரெண்டு பேரும் ஆதரி ஆதரிக்கக்கூடிய கட்சிகள் தான் உங்களுக்கு விசிகா, அடுத்து இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ், அடுத்து இப்போ நீங்கள் பாஜக கூட சேர்ந்துருக்கக்கூடிய அமமுக இருக்கட்டும், இவங்கெல்லாம் இவங்களை ஆதரிச்சு போகும்போது எப்படி எதிர்த்து நிற்பாங்க? இவங்க ஒரு நாள் எதிர்த்து நிற்க போகிறதில்ல. நாங்கள் தான் எதிர்த்து நிற்போம், நாங்கள் தான் சண்டை செய்வோம், நாங்கள் தான் கடைசி வெற்றி பெற போகிறோம். இது மக்களுக்கு தெரியும். இது அதனால் வந்து நாம் தமிழர் இருக்க எல்லாருமே ஒரு நாள் இயற்கை வளத்தை வந்து கொள்ளை கொண்டு போகிறது யாருமே அனுமதிக்க மாட்டாங்க, சம்மதிக்க மாட்டாங்க. நாங்கள் தான் நின்று போராட போகிறோம். அதில் இது வந்து ம மற்ற கட்சிகள் தெரிஞ்சனால தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி இந்த தலை இந்த தலைப்பை பற்றி பேச மாட்டாங்க. கனிம வளங்கள் கொள்ள போகுது, ஆற்று மணல் கொள்ளை அடிக்கப்படுது, இதை பற்றி பேசணும்னா யாருமே பேச மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து தேர்தல் கூட்டணி வைக்கணும், தேர்தல் லாபத்துக்கு அவங்களோட போக வேண்டியிருக்கும், அவங்களோட பணம் வாங்க வேண்டியிருக்கும், பொட்டி வாங்க வேண்டியிருக்கும். கம்யூனிஸ்ட் கட்சி முதற்கொண்டு திராவிட கம்யூனிஸ்ட் இருக்குல்ல தமிழ்நாட்டில், இது முதற்கொண்டு இந்த வேலையை செய்யுது. இவங்க போராட்டமே பண்ண மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. கனிம வளத்தை பற்றி இவங்களுக்கு ஒரு நாள் கவலைப்பட போகிறது கிடையாது, இயற்கையை பற்றி கவலைப்படவே பட மாட்டாங்க. அதனால இவங்க அந்த மாதிரி தான் முடிவு எடுப்பாங்க.
இப்போ இந்த தேர்தலில் பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதான் எப்படி சொல்றேன்னா, போட்டியிடுறது சண்டையில் போட்டியிடுறதுக்கு எதிரில் ஆளே இல்லாமல் இதில் ஒரு வலு இழந்தோன்னு வச்சுட்டு நான் தான் ஜெயிச்சிட்டேன் நான் தான் ஜெயிச்சு சொல்கிற மாதிரி தான் இது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐயா அமித்ஷா அவர்கள் போட்டியிட்ட குஜராத் இருக்குல்ல, குஜராத்தில் வந்து எதிர்கட்சியில் இந்த காங்கிரஸ் வந்து வாபஸ் வாங்கிடுச்சு. வாபஸ் வாங்கினோடனே கூட இருக்கக்கூடிய அந்த சுயேட்சைகள் எல்லாமே வாபஸ் வாங்கினாங்கன்னா வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா என்ன அர்த்தம் நினைக்கிறீங்க? அந்த அதிகார அதிகார பலத்தை கொண்டு அவங்கள அடக்குறாங்க. அந்த இடத்துல என்னை எதிர்த்து போட்டி போட்டோன்னா உன்னை அப்படி பண்ணி இது பண்ணி அடக்கும்போது அவங்க வாபஸ் வாங்குறாங்க, ஜெயிச்சிடறாங்க. இது வந்து உடனே யாருமே இல்லை, மக்கள் பேர் ஆதரவோட யாருமே வந்து போட்டியிட வராமல் இவ வந்து வென்றுட்டாங்க அப்படின்னு கிடையாது உங்களுக்கு. இந்த மாதிரி அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி இந்த மாதிரி ஒரு தோரணை உருவாக்கி தான் இவங்க வந்து வெற்றி பெற்றதா சொல்ல முடியுமே தவிர பிஜேபி வந்து முழுக்க முழுக்க மக்களாக வாக்கு செலுத்தி ஒரு நாள் வெற்றி பெற முடியாது. இந்த மாதிரி தான் எல்லா இடத்துலையும் குஜராத், இப்போ அமித்ஷா நடந்த மாதிரி இன்னொரு இடத்துல கூட எங்கேயோ இடத்துல கேள்விப்பட்டிருந்தோம். இதே மாதிரி தான் எதிர்கட்சியில் வாபஸ் வாங்கினதுக்கப்புறம் இவங்க திருப்பியும் அந்த கூட இந்த கட்சிகள்லாம் அந்த சுயேட்சைகளெல்லாம் வாபஸ் வாங்குறது அவர் வெற்றி பெற்றதா அறிவிக்கிறாங்க. இதுதான் நம்ம இது. அவங்க வந்து தேர்தல் களத்தில் நின்று என்ன நடக்குதுன்னு தெரியல நமக்கு தான். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வலுவான ஒரு தேசிய கட்சி அங்கே பொதுவாக கிடையாது. காங்கிரஸ் முன்னாடி இருந்து இந்த காங்கிரஸ் வலுவிழந்துச்சு, காங்கிரஸ் காங்கிரஸ் முடிஞ்சிருச்சு. அதனால் அது இருக்கிறதுக்கு ஆள் இல்லை. இனிமேல் நாம் தமிழ் கட்சியை போல ஒவ்வொரு மாநில கட்சிகளும் தன்னெழுச்சியாக வந்து முழு அதிகாரத்தையும் இந்த மாதிரி மண் மேலேயும் மக்கள் மேலே ஆர்வம் உள்ள கட்சிகள் வந்து அந்தந்த மாநிலத்தில் அதிகாரத்தை கைப்பற்றி நாங்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒன்று இணைச்சி எதிர்த்து நின்னா மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு பாஜக அழிக்க முடியுன்றதை நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் அது வரைக்கும் இந்த மாதிரி போலி வெற்றிகளை பெற்றுக்கிட்டு போலியான அந்த அதிகார துஷ் துஷ்பிரயோகங்களை பண்ணிக்கிட்டு தான் வந்து பிஜேபி பிஜேபி வென்றதை அறிவிச்சுக்கிட்டு வேலை வெளியே அறிவிக்க முடியும், வெளியே பரப்ப முடியும். உறுதியாக வந்து இவங்க வந்து தன்னுடைய கட்சிகளையும் கட்சியினுடைய கொள்கைகளையும் இல்லை சாதனைகளையும் சொல்லி ஒரு நாள் வெற்றி பெற முடியாது இவங்க. ஏன் தமிழ்நாட்டில் நடந்த தேர்தலில் ஒரு இடத்துல கூட எங்கள் பக்கத்து ஊர் ஐயா நயினார் அவர்கள் நாங்கள் இதை செஞ்சிட்டோம் அதை செஞ்சிட்டோம் இந்த சாதனையை பண்ணிட்டோம்னு சொல்லி ஓட்டு கேட்கலையே, எந்த இடத்துலையுமே கேட்கலையே அவங்க. அதனால அவங்க சாதனையை சொல்லி ஓட்டு கேட்கலாம் ஒன்றும் பண்ணலை அவங்க. மக்கள் சாதனை சொன்னால் மக்கள் தெரிஞ்சிடும். பண ப பண மதிப்பிழப்பீடு, அடுத்து இவங்க கொண்டு வந்த ஜிஎஸ்டி இதெல்லாம் வெளியே சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா? யாராவது ஓட்டு போடுவாங்களா? அதெல்லாம் செய்ய மாட்டாங்க இவங்க. இதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் சொல்லிட்டு இருப்பாங்க. வாக்கு வாக்குப்பெட்டி கையில் எடுத்துக்கிட்டு அந்த என்னைக்கு வாக்குச்சீட்டு அந்த இந்த இந்த வாக்கு இயந்திரத்தை மீ இது பண்ணி வாக்குச்சீட்டு வருதோ அன்னைக்கு கண்டிப்பாக பிஜேபி தோற்றுரும். அடுத்த தேர்தலுக்கு அந்த எல்லா கட்சியும் சேர்ந்து அந்த முயற்சி எடுக்கலாம். எங்களுக்கு வாக்கு இயந்திரமே உடனே அனைத்து கட்சிகளும் சேர்ந்து கொடுத்து வாக்குச்சீட்டு தான் வேணும் கொடுத்து வாக்குச்சீட்டை கொண்டு வந்தோம்னா உறுதியாக தோற்றுரும் பிஜேபி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க.